நடிகர் தனுஷோட காதல் படங்களை வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க காதல் படம் நடிக்காமல் ஆக்ஷன் படங்களும் நல்ல கதையம்சம் கொண்ட தரமான சீரியஸ் படங்கள் தான் நடித்தார். உதாரணத்துக்கு ஆடுகளம் இந்த மாதிரியான படங்களை சொல்லலாம். ஆனால் ஆரம்பத்தில் அவருக்கு கை கொடுத்தது காதல் கதைகள் தான். குறிப்பாக அவருடைய முதல் 3 படங்களான துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன், திருடா திருடி இந்த படங்களை சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, ஹிந்தியில் அவர் அறிமுகமான ராஞ்சனா அப்படிங்கிற படமும் ஒரு காதல் கதை தான். அந்த படமும் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. 100 கோடி வசூல் படமாக ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பொல்லாதவன், ஆடுகளம், அசுரன், கர்ணன், வடசென்னை இது மாதிரி தீவிரமான படங்களில் தான் தனுஷர்கள் நடித்து தன்னை ஒரு சிறந்த நடிகனாக நிரூபிச்சிட்டே இருந்தார். ஆனாலும் கூட அவர் காதல் படங்களில் நடிக்கலையோ அப்படிங்கிற ஏக்கம் அவருடைய ரசிகர்களுக்கு இருந்துச்சு. அந்த ஏக்கத்தை போக்குவதற்காகவே திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற படத்தில் நடித்தார். நம்ம யாரடி நீ மோகினி படத்தின் இயக்குனர் மித்ரன் ஜவஹர் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக அந்த படத்தை இயக்கியிருந்தார். ஸோ அந்த படம் 100 கோடி வசூலான ஒரு மெகா ஹிட் படம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததாக தொடர்ந்து வாத்தி, கேப்டன் மில்லர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா raayan னு அதிரடியான படங்கள்லேயே நடிச்சிட்டு இருக்க தனுஷ் அவர்கள் மீண்டும் ஒரு காதல் படத்தில் நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அந்த படத்தின் இயக்குனர் elan அப்படிங்கிறது தான். நமக்கே தெரியும், elan டைரக்ஷனில் dhanush நடிக்கிறதா பல வருடங்களாக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஏற்கனவே தன்னுடைய முதல் படத்தில் பியார் பிரேமா காதல் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான லவ் படத்தை தான் இயக்குனவர் elan அவர்கள். இப்போ அவர் தனுஷுக்கு சொன்ன கதையும் பார்த்தீங்கன்னா காதல் கதை தான். ஆனால் அதில் என்ன வித்தியாசம்னா ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு காதல் படமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா காதல் படங்களாவே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கும், ஒரு சில லொக்கேஷன்ஸ் தான் இருக்கும், ஆர்டிஸ்ட் பெருசாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கதையில் அவர் சொன்ன பல விஷயங்கள் வந்து அவ்வளவு பட்ஜெட் கேட்குதா, கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே வந்து அந்த படத்துக்கான தயாரிப்பு செலவு ஆகுங்கிறாங்க. ஆனாலும் கூட தனுஷ் அவர்கள் இந்த பட்ஜெட்டுக்கு தயாரிப்பாளர் கிடைக்கலனா நானாக கூட இந்த படத்தை வந்து தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அந்த அளவுக்கு elan சொன்ன அந்த காதல் கதை தனுஷை ரொம்பவே பாதித்து விட்டதாம். ஸோ விரைவில் காதல் கொண்டேன் திருச்சிற்றம்பலம் வரிசையில் dhanush நடிக்கக்கூடிய முழுக்க முழுக்க ஒரு ரொமான்டிக் படம் தயாராயிட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.